J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
ditwah புயலோடு தொடர்புடைய வானிலை சார்ந்து இனி அச்சப்பட தேவை இல்லை என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இன்றும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் சில பகுதிகளுக்கு மிதமானது முதல் சற்று கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியாவுக்கான நீர்வரத்து நாளை முதல் குறைவடையும். ஆனால் மன்னாருக்கான நீர்வரத்து எதிர்வரும் மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கும். ஆகவே குளங்களின் வான்பாயும் பகுதிகள் அண்மித்த மற்றும் ஆற்றங்கரை ஓரங்களில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்த தொடர்பில் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம். வடக்கு, மேற்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் கடல்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். ஆனால் இந்த புயலோடு தொடர்புடைய வானிலை சார்ந்து இனி அச்சப்பட தேவையில்லை. கடந்த சில நாட்களாக கோரத்தாண்டவமாடிய இலங்கையின் காலநிலை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்திய ditwah புயல் தற்போது இலங்கையை விட்டு முழுமையாக வெளியேறி தற்போது தமிழ்நாட்டின் கரைக்காலுக்கு மேற்கே நிலை கொண்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இந்த முறை அதன் விலை சூத்திரத்தின்படி மாதாந்த எரிபொருள் சில்லறை விலைகளை திருத்துவது இல்லை என்று முடிவு செய்துள்ளது. அதன்படி டிசம்பர் மாதத்துக்கு எரிபொருள் விலையில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்று கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜ கருணா தெரிவித்தார். தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளுக்கு உதவுவதற்காக இந்தியா விமானப்படைக்கு சொந்தமான இரண்டு எம் ஐ பதினேழு வி ஐந்து ரக உலங்கு வானூர்திகள் இலங்கையை வந்தடைந்துள்ளன. இந்த உலங்கு வானூர்திகளுடன் இருபத்தி இரண்டு பேர் கொண்ட விமானப்படை குழுவினர் மற்றும் மனிதாபிமான உதவி பொருட்கள் நேற்று மாலை நாட்டை வந்தடைந்துள்ளதாக இலங்கை விமானப்படை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகள் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதற்கு இந்த உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்பட உள்ளன. சில ஆயிரம் பேரை விகாரைக்கு அழைத்து வாருங்கள் என மாவில ஆறு அணையின் அபாயம் காரணமாக சேருவில விகாரையின் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மாவிலாறு அணையைச் சுற்றியுள்ள ஆபத்து காரணமாக சேருவிலையைச் சுற்றியுள்ள பல கிராமங்களில் உள்ள மக்களின் உயிரை பாதுகாக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு சேருவில மங்களராஜ மகாவிகாரையின் தலைவர் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்றிரவு அவர் வெளியிட்டுள்ள காணொலியில் தற்போது அவர் அந்த பகுதியில் தங்கியுள்ளதாகவும் ஆபத்தில் உள்ள பல கிராமங்களில் உள்ள மக்கள் தற்போது தூங்கிக் கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அதிகாலை மூன்று மணி அளவில் மிகவும் ஆபத்தான சூழ்நிலை ஏற்படக்கூடும் என்றும் தகவல் கிடைத்துள்ளது. ஆபத்தில் உள்ள மக்களை உடனடியாக தங்கள் கிராமங்களிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்றும் சேருவில கோயில் மிக உயரமான இடத்தில் அமைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அது பாதுகாப்பானது என்றும் அந்த மக்களை கோயிலுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அணைக்கு என்ன நடந்தாலும் கோயிலுக்கு எந்த சேதமும் ஏற்படாது என்பதையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். விகாரைக்கு எதுவும் நடக்காமல் போக வாய்ப்புள்ளது என்றாலும் மனித உயிர்களை காப்பாற்ற இந்த மக்களை விரைவில் விகாரைக்கு அழைத்து வர அனைவரின் ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்ததாக தேரர் கூறியுள்ளார்.
இலங்கையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நடவடிக்கை பாகிஸ்தானின் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தொடங்கியுள்ளது. இதன்படி உடனடி நிவாரண உதவி மற்றும் மீட்புக் குழுவை அனுப்பியுள்ளது. மீட்பு படகுகள், உயிர்காக்கும் கவசாங்கிகள் மற்றும் நீர் நீக்கும் பம்புகள் போன்ற முக்கிய பொருட்கள் இந்த தொகுப்பில் அடங்கும். உடனடி மருத்துவ சேவையை வழங்க ஒரு நடமாடும் மருத்துவமனையும் நிறுவப்பட்டுள்ளது. மேலதிகமாக சர்வதேச கடற்படை மதிப்பாய்வு இருபத்தி ஐந்துக்காக கொழும்பிற்கு வந்துள்ள பாகிஸ்தான் கடற்படை கப்பல் எஸ் ஏ I F மனிதாபிமான நிவாரணப் பொருட்களையும் வழங்கியுள்ளது. இந்த தேசிய பேரிடர் மீட்புக்காக கடற்படை உதவியில் உணவு, அவசரகால மருந்துகள் மற்றும் முதலுதவி பெட்டிகளும் அடங்குகின்றன. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் சற்று முன் இளைஞர் ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வாள்வெட்டு தாக்குதலில் படுகாயமடைந்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். வாள்வெட்டினை மேற்கொண்டவர்கள் தப்பிச் சென்றுள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை கோப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையால் இதுவரையில் இருநூற்றி பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தற்போது வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இருநூற்றி பதினெட்டு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஏற்படும் வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களினால் இரண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிரிழப்புகள் சடுதியாக அதிகரித்துள்ளன. அதன்படி சீரற்ற வானிலை காரணமாக இதுவரையான காலப்பகுதியில் நூற்றி தொண்ணூத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அனர்த்தங்களில் சிக்கி இருநூற்றி இருபத்தி எட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று பிற்பகல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் ஒன்பது லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீடுகளை இழந்து நிற்கதியாகியுள்ள மக்களுக்கு நாடு முழுவதும் ஆயிரத்தி தொண்ணூத்தி நான்கு பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் நாற்பத்தி ஓராயிரத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு பேர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் முப்படையினர் மற்றும் அதிகாரிகளால் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. கண்டி சரசவிகம பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் இருபத்தி மூன்று தமிழர்கள் ஒரே நேரத்தில் உயிரிழந்துள்ளதாகவும் இவர்களில் நான்கு சிறுவர்களும் அடங்குவதாக அங்குள்ள மக்கள் தெரிவித்தனர். இந்த மண் சரிவு சம்பவம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏற்பட்டது என்று ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி சரசவிகம கதபிம பகுதியில் சுமார் இருநூறுக்கும் அதிகமான குடும்பங்களை வாழ்ந்து வருகின்றனர். இவர்களில் ஆறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் மண் சரிவு ஏற்பட்ட பகுதியில் வாழ்ந்து வந்துள்ளனர். கடந்த வியாழன் இரவு பெய்த கடும் மழையுடனான வானிலையின் போது இந்த பகுதியில் உள்ள வீடொன்று மண் சரிவுக்கு உள்ளாகியுள்ளது. இந்த செய்தியை அறிந்த பிரதேச இளைஞர்கள் உள்ளிட்ட பலர் குறித்த வீட்டை அண்மித்து மீட்பு பணிகளை ஆரம்பித்த தருணத்தில் அந்த பகுதியில் மீண்டும் பாரிய மண் சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்த மண் சரிவில் அப்பகுதியில் இருந்து ஏனைய வீடுகள் மண்ணுக்குள் புதையுண்டதுடன் காப்பாற்றுவதற்காக விரைந்த இளைஞர்கள் உள்ளிட்ட பலரும் மண்ணுக்குள் புதையுண்டனர். தாய் ஒருவர் அவருடைய எட்டு மாத குழந்தையை அரவணைத்தபடியே உயிரிழந்த துயர சம்பவம் பதிவாகியுள்ளது. பிரதேச இளைஞர்கள் உள்ளிட்ட பலர் மறுநாள் வெள்ளிக்கிழமை மேற்கொண்ட தேடுதல்களில் ஒன்பது பேரின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன கண்டெடுக்கப்பட்டதுடன் நேற்றைய தினம் ஐந்து பேர்களின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதுவரை மண்ணுக்குள் புதையுண்ட பதினான்கு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஏனையோரின் உடல்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட உடல்கள் கிராம சேவை உத்தியோகஸ்தரின் கண்காணிப்பில் புதைக்கப்பட்டன. ஏனையோரை தேடும் பணிகளுக்காக இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டு மாலை முதல் தேடுதல்கள் ஆரம்பிக்கப்பட்டன. அப்பகுதியில் ஆறு ஒன்று ஊடறுத்து செல்கின்றமையினால் மீட்பு பணிகளை உரிய முறையில் மேற்கொள்ள முடியாத நிலையும் காணப்படுகின்றது. புயல் மற்றும் மல்வத்து ஓயா ஆற்று வெள்ளம் காரணமாக கடந்த மூன்று நாட்களாக குஞ்சுக்குளம் தேக்கம் அணைக்கட்டு அருகில் சிக்கியிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சிறுவன் ஒருவர் உள்ளடங்கலாக மூவர் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை மீட்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் தொடர் முயற்சியின் பலனாக ஸ்ரீலங்கா விமானப்படையின் உதவியுடன் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை கணவன் மனைவி மற்றும் பத்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் உள்ளடங்கலாக மூவர் வானூர்தி மூலம் மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த மூவரும் சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்தின் பின்னர் மீட்கப்பட்டு வவுனியா ஜோசப் முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் வவுனியா வைத்தியசாலையில் மேலதிக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்டத்தின் ஏனைய பல இடங்களில் சிக்கி தவிப்பவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை விமானப்படை முன்னெடுத்து வருகின்ற போதும் சீரற்ற வானிலை காரணமாக மீட்பு பணிகள் தாமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூரைகளின் மேல் பொருத்தப்பட்டுள்ள சூரிய சக்தி தகடுகளின் உரிமையாளர்கள் அவற்றை இன்று பிற்பகல் மூன்று மணி வரை தாமாக முன்வந்து செயற்பாட்டை நிறுத்துமாறு இலங்கை மின்சார சபை கோரிக்கை விடுத்துள்ளது. தற்போதைய அனர்த்த நிலைமை காரணமாக மின்சார கட்டமைப்பில் மின்சாரத்திற்கான கேள்வி கணிசமாக குறைவடைந்துள்ளது. எனவே தேசிய மின் கட்டமைப்பில் நம்பகத்தன்மை மற்றும் ஸ்திரத்தன்மை உறுதி செய்வதற்காக சூரிய சக்தி தகடுகளை இடைநிறுத்துவது அவசியம் என மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இந்த முறை அதன் விலை சூத்திரத்தின்படி மாதாந்த எரிபொருள் சில்லறை விலைகளை திருத்துவது இல்லை என்று முடிவு செய்துள்ளது. அதன்படி டிசம்பர் மாதத்துக்கு எரிபொருள் விலையில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்று கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜ கருணா தெரிவித்தார்.